தினம் ஒரு மிஷினரி வரலாறு. டாமியன். பசிபிக் மகா சமுத்திரத்தில் ஹவாய் தீவுகள் கூட்டம். அதில் மொலக்காய் என்று ஒரு சிறு தீவு. தென் பசிபிக் தீவுகளில் தொழுநோய் பரவிய போது தொழுநோயாளிகள் இத்தீவில்தான் தனிமையில் போடப்பட்டனர். மக்களால் கைவிடப்பட்ட இவர்கள் தாங்கள் கடவுளாலும் கைவிடப்பட்டோம் என்ற முடிவுக்கு வந்தனர். அவர்களுக்கு உதவி செய்யவும் அந்த நோயிலிருந்து அவர்களை குணமாக்கவும் எவரும் முன்வரவில்லை. ஏனெனில் அத்தீவிற்கு சென்றவர்கள் மீண்டும் தங்கள் நாட்டிற்கு வரக்கூடாது என்பது அரசாங்க கட்டளை. 1873ஆம் ஆண்டு அம்மக்களை தேடி புறப்பட்டார் ஓர் இளைஞன். சோசப் டி வெஸ்டர் என்ற இயற்பெயர் கொண்ட டாமியனை பலர் தடுத்தனர். ஆனால் தீர்மானமாய் மொலாக்காய் தீவில் இறங்கிய அவர் அங்கு கண்ட காட்சிகளோ கொடூரங்கள். வாழ்வில் நம்பிக்கை இல்லாமல் நடைபிணங்களாக வியாதியின் கொடுமையினால் தாக்கப்பட்டு உடலெல்லாம் புண்களாக சீல் வடிந்த நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு வாழ்வில் நம்பிக்கையை கொடுத்தார் டாமியன். தெருவில் கிடந்த மக்களுக்கு வீடுகள், மருத்துவமனைகள் கட்டினவர். துன்பத்தில் தொழுநோயாளிகளின் துணையானார். ஒரு நாள் தன் உடலில் கொதிநீர் பட்டபோது உணர்ச்சியற்ற நிலையை கண்டபோது தான் அவருக்கு தெரிந்தது தனக்கும் அந்த நோய் தொற்றிக்கொண்டது என்று. அன்று ஞாயிறு ஆராதனையில் தொழுநோயாளிகளாகிய நம்மேல் தேவன் அன்பாயிருக்கிறார் என்று கர்த்தரை புகழ்ந்தார். நோயின் கொடூரம் தாக்க 12 வருடம் மொலக்காய் மக்களுக்காக உழைத்த டாமியன் அவர்களுக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார்.